பருப்பு என்பது இந்திய இல்லங்களில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் மிகச் சத்தான அடிப்படை உணவாகும். இதில் நிறைந்துள்ள தாவர அடிப்படையிலான புரதம் உடல் திசுக்களை கட்டமைக்கவும் பழுது பார்க்கவும் மிகவும் உதவுகிறது. பருப்பில் உள்ள அதிக நார்ச்சத்து செரிமானத்தை சீராக வைத்துக் கொள்ள உதவுகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கும். இதன் குறைந்த கிளைசெமிக் குறியீடு இரத்தச் சர்க்கரை அளவை நிலைப்படுத்த உதவுகிறது. பருப்பு என்பது இரும்பு, மக்னீசியம், பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய கனிமங்களின் சிறந்த மூலமாகும். பருப்பு இரும்பு சிவப்பணுக்கள் உருவாக உதவுகிறது மற்றும் குருதிக் குறைப்பை தடுக்கும். இதில் உள்ள போலேட் கர்ப்பிணிப் பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகும், ஏனெனில் அது கருவின் வளர்ச்சியை ஆதரிக்கிறது. பருப்பு இயற்கையாகவே குறைந்த கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் கொண்டது என்பதால் இதயம் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. பருப்பில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள அழற்சியை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. பருப்பை தொடர்ந்து சாப்பிடுவதால் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் காரணமாக நீண்ட நேரம் சக்தி கிடைக்கிறது.
இது வயிறு நிறைவாக வைத்திருப்பதால் எடை மேலாண்மைக்கும் உதவுகிறது. பருப்பு ப்ரீபயாட்டிக் ஆகஸ்ட் செயல்பட்டு குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது மலிவு விலையில் எளிதில் கிடைக்கக்கூடியது என்பதால் அனைவருக்கும் அணுகக்கூடியதாகும். பருப்பு பல்வேறு சுவையான மற்றும் ஆரோக்கியமான சமையல்களில் பயன்படுத்தக்கூடிய பல்துறை உணவாகும். தினசரி உணவில் சேர்க்கப்படும் போது இது உடலுக்கு சூடான உணர்வையும் ஆறுதலையும் தருகிறது. பருப்பில் உள்ள புரதம் முழுச்சைவ உணவாளர்களுக்கு மிகவும் மதிப்புடையது. பருப்பை சாதம் அல்லது ரொட்டியுடன் சேர்த்து சாப்பிடும்போது முழுமையான புரதம் கிடைக்கிறது. மக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவற்றை வழங்குவதன் மூலம் இது எலும்பு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. பருப்பை தொடர்ந்து சாப்பிடுவது உடலின் மாற்றுச் சுரப்பியையும் சக்தியையும் மேம்படுத்துகிறது. சுருக்கமாகச் சொன்னால், பருப்பு என்பது ஒரு எளிய உணவாக மட்டுமல்ல, முழுமையான ஆரோக்கியத்திற்கான சிறந்த ஆதாரமாகும். மேலும், இதனை பின்பற்றுவதற்கு முன் மருத்துவர் அல்லது டயட்டீஷியன் ஆலோசனையைப் பெறுவது நல்லது, ஏனெனில் உடல்நலத்திற்கு ஏற்படும் பக்கவிளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். எனவே மருத்துவரின் ஆலோசனையின் கீழ் மட்டுமே இதனை உட்கொள்வது பாதுகாப்பானது.